நண்பர்களே வணக்கம். ஒரு தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஒரு முக்கிய செய்தி. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் அரசு ஊழியர்கள், அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி பணிக்கொடை அதை வந்து மேக்ஸிமம் லிமிட்டை வந்து இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சமாக உயர்த்தி அரசு ஆணை போட்டிருக்காங்கன்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. இது என்ன விஷயம்னா, அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வு திட்டம் வாங்குறவங்களுக்கு வந்து பென்ஷனோட கிராஜுவிட்டி, கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் அதெல்லாம் கிடைக்கிது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு புதிய பென்ஷன்ஸ் திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கிராஜுவிட்டி கிடைக்கிது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் சிபிஎஸ்சில் இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் இல்லைங்கிற மாதிரி செய்தி பார்த்தேன். மிகவும் ஆச்சரியமான விஷயம். பெரும்பாலும் தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசு என்ன முடிவு பண்ணுறாங்களோ இந்த சம்பளம் பென்ஷன் விஷயத்தில் அதை அப்படியே அதிகபட்சம் அது கிட்டத்தட்ட அதையே ஃபாலோ பண்ணுற மாதிரி அவங்க செய்கிறாங்கிறது தான் இது வரைக்கும் நான் இருந்த யதார்த்தம். ஆனால் இந்த கிராஜுவிட்டி விஷயத்தில் இது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயந்தான். புதிய பென்ஷன் ஸ்கீம், அதாவது சிபிஎஸ்சில் இருக்கிறவங்களுக்கு கிராஜுவிட்டி இல்லைங்கிற மாதிரி அந்த விஷயங்களை பார்த்தேன். நான் மத்திய அரசுலேருந்து பணியிலேருந்து ஓய்வு பெற்றவன். மாநில அரசு ஆணைகளையும் பார்த்து கொண்டிருப்பவன். சரி, இது இந்த பழைய ஓய்வு திட்டத்தில் வர்றவங்களுக்கு முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் போட்டிருந்தாங்கன்னா அதிகபட்ச கிராஜுவிட்டி கிடைக்கும். ரிட்டையர் ஆகும்போது முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் போட்டிருந்தாங்கன்னா அரி அதிகபட்ச கிராஜுவிட்டி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அது பத்து லட்சமாக இருந்தது. அதை வந்து ஏழாவது ஊதிய குழுவுக்கு வந்த பிறகு இருபது லட்சமாக அதிகப்படுத்தினாங்க. அப்போது ஒரு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையின்படி டியர்னஸ் அலவன்ஸ் விலைவாசிப்படி அகவிலைப்படி வந்து ஐம்பது சதவீதம் வந்தால் நிறைய அலவன்ஸை ரைஸ் பண்ணுறதுல மாதிரி இது கிராஜுவிட்டியையும் இருபத்தஞ்சி சதவீதம் உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி அதில் இருந்தது. அதன் அடிப்படையில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிலிருந்து டியர்னஸ் அலவன்ஸ் அகவிலைப்படி வந்து ஐம்பது சதவீதமாக மாறிச்சு. அதன் அடிப்படையில் அப்போ ஐம்பது சதவீதம்னா அந்த பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி இந்த கிராஜுவிட்டி அப்பர் லிமிட்டையும் இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சமாக மாற்றி மத்திய அரசு மே மாதமே உத்தரவு போட்டுச்சு, ஜனவரி எஃபெக்ட் கொடுத்து. அதை இப்போது தமிழ்நாடு அரசும் பின்பற்றி அந்த ஆணை போட்டிருக்கிறாங்க. அதன்படி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருப்பவர்கள், அவங்களுக்கு அவங்க அடிப்படை சம்பளம் எண்பதனாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே இருந்ததுன்னா ஜனவரியில் ரிட்டையர் ஆகும்போது, அதுக்கு ஜூன் வரைக்கும், ஜூலையில் வந்து டிஎன்னு சேர்றதுனால இன்னும் கொஞ்சம் குறையாவே எழுபத்தி ஒம்பதாயிரம் சம்பளம் இருக்கிறவங்களுக்கே வரும். ஏன்னா மூணு பர்சன்ட் டிஏ சேர்க்கணும், அந்த மாதிரி கணக்கு அது. அதுக்கு மேலே சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருபது லட்சத்தோடு நிற்கும் பழைய விதிமுறைப்படி. இப்போ அது கூடுதலாக கிடைக்கும். அப்போது அதிகபட்ச சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா கூடுதலாகவே பணிக்கொடையும் கிடைக்கும். கிராஜுவிட்டிங்கிறது பணிக்கொடை தமிழில். இது வந்து இப்போ உள்ள புதிய உத்தரவுப்படி வர்றது. இந்த கடந்த எட்டு மாதமாக ரிட்டையர்டான பழைய ஓய்வு திட்ட பணியாளர்களுக்கும் இதனுடைய பலன் கிடைக்குங்கிறது முக்கியமான விஷயம் ஒன்று. ரெண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம், மத்திய அரசு செய்கிற எல்லாம் இவங்க செய்கிறதுனால என்னுடைய கருத்துப்படி ஏற்கனவே இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை வந்து பரிசீலிக்கிறவுடைய பூர்வாங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி செய்தி வந்தது. இந்த திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வு திட்டத்தை அப்படியே நாங்கள் திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மைதான் அது. அதன் அடிப்படையில் பழைய ஓய்வு திட்டம் கொடுக்க வேண்டும் என்பது நியாயமான கேள்வி, நியாயமான கோரிக்கையும் கூட. ஏன்னா இவங்க உத்தரவாதம் கொடுத்தது நடைமுறையில் அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. காரணம் என்னென்னா அதனுடைய ஃபைனான்சியல் இம்ப்ளிகேஷன், அது எந்த அளவுக்கு பண நெருக்கடி கொடுக்கும்னு அவங்க வந்து அதனால தான் அவங்க தள்ளி போடுறாங்கங்கிறது என்னுடைய கருத்து. இதில் இடைப்பட்டதாக, அதாவது பழைய ஓய்வு திட்டம் இல்லாமல் சிபிஎஸ்ன்னு ஒன்றுக்கும் உதவாமல் இருக்கிறதுக்கு இல்லாமல் நடுவில் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு வரும்போது அதை தமிழக அரசும் ஒன்று அவங்க சொன்னபடி பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரணும். அதுக்குரிய ஃபைனான்சியல் ரிசோர்ஸ், அதாவது பென்ஷனுக்கு கொடுக்குறதுக்கு தேவையான பண ஆதாரங்களை பெருக்குவதற்கு என்ன செய்யணுமோ அதை அரசாங்கம் செய்துக்கிட்டு அவங்க வாக்குறுதிப்படுத்தி கொண்டு வர்றது ஒன்று, அது நியாயமானது. அது இயலவில்லை என்றால் இது இடைப்பட்ட தீர்வாக இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம். அதில் ஏன் அது பெட்டர் நான் சொல்கிறேன்னா, அதுலேயும் ஐம்பது சதம் பென்ஷன் கட்டாயம் கிடைக்கி. ஆனால் ஊழியர்கள் பத்து சதவிகிதம் அது பங்களிப்பு கொடுக்குறாங்க, அரசாங்கம் கொடுக்குது. இப்போ இவங்க பங்களித்து கொடுத்த பணம் அந்த கார்பஸ் ஃபண்ட் அதனுடைய இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய வட்டி சேர்றது எல்லாம் சேர்ந்து மிக அதிகமாக இருக்குமே. ஆனால் கோடிக்கணக்கில் வருதுன்னா அதில் அறுபது பர்சன்ட் நம்ம கையில் வாங்கிக்கிட்டு மீதியை பென்ஷனுக்கு கொடுப்பாங்க ஆன்யூட்டியாக. நீங்கள் அதை அந்த மீதியை நாற்பது பர்சன்ட் உள்ள பணத்தை வந்து ஆன்யூட்டியாக வாங்கணும். இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரி அது கணக்கு. கிட்டத்தட்ட அதனுடைய வட்டியை கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நாற்பது பர்சன்ட் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு அதை வந்து அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனாக அவர்கள் வாழ்நாளிலும் அவருடைய குடும்பம், கணவனோ மனைவியோ அவர்கள் வாழ்நாளிலும் கொடுப்பதற்கு அதில் உள்ள அமைப்பு. அந்த ஒருவேளை இந்த பணம் மிக அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சிபிஎஸ் தான் பலனாக இருக்கும். பல கோடி ரூபா சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை விட்டுட்டு எதுக்கு ஐம்பது பர்சன்ட் சம்பளத்தில் பாதி மட்டும் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கணும். ஏன்னா பெரிய தொகை சொத்து வர்ற மாதிரி வர்றது, அதனுடைய வட்டியே மிக அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வந்தால் அந்த ஆப்ஷனை கொடுப்பது ஓய்வு பெறும் நேரத்தில் கொடுப்பதாக அமைய வேண்டும் என்பது என் கருத்து. இன்னும் அது அரசு ஆணை வந்த பிறகு தான் அதை பற்றி தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அரசு முடிவெடுத்ததை வைத்து எனக்கு நிறைய கமெண்ட்டில் சொல்கிறவங்க வந்து இந்த திமுக வந்து சொன்னபடி பழைய ஓய்வு திட்டத்தை தான் கொண்டு வர வேண்டும் என்று நிறைய நண்பர்கள் எழுதுகிறாங்க. கோரிக்கை நியாயமானது. ஏன்னா அவங்க அதை செய்வோம்னு சொல்லி சொல்லி தான் அவங்க ஓட்டு கேட்டு வந்தாங்க. இப்போ அதனால் அது கோரிக்கையை நான் த தவறு காண்பதற்கு ஏதும் இல்லை. நீ ஒன்றுமே செய்யாமல் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு நடுநிலை தீர்வாக இருக்கும் என்பது என் கருத்து. ஏன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட்டு இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு ஐம்பது சதம் சம்பளத்தில் உள்ள அடிப்படை சம்பளத்தில் உள்ளது பென்ஷனாகவும் அதுக்குரிய டிஎன்எஸ் ரிலீஃபும் என்ன டிஏ கிடைக்கும் அதே பர்சன்டேஜில் டிஎன்எஸ் ரிலீஃபும் கிடைக்கிற மாதிரி இருக்கிறதே வந்து ஒரு நடுவில் அமைந்த தீர்வாக அமையும் என்பது என் கருத்து. ரெண்டுக்கும் மத்தியில் உள்ளது. ஒருவேளை பண வசதிகள் அரசாங்கத்தினுடைய பண ஆதாரங்கள் பெருகி அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர முடியும் என்றால் சந்தோஷப்பட வேண்டியதுதான்.
அது வர வேண்டும், இது வேண்டாம் என்று இருந்தார்களே ஆனால், அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் தேவையில்லை என்று இருந்தார்களே ஆனால் ஊழியர்களுக்குத்தான் பாதிப்பு அதிகம். இப்போவே ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இந்த இருபத்தி நாலு வரைக்கும் ரிட்டையர்டாகி செட்டில் ஆனவங்களுக்கு என்ன செய்கிறது? அட்லீஸ்ட் செட்டில் ஆகாமல் இருக்கிறவங்க வந்து ஆப்ஷன் கொடுத்து கேட்குறதுல சட்டப்பூர்வமாகவே ஒரு நியாயம் கிடைக்கும். ஒரு தேதி கொடுத்தா எனக்கு நானும் பங்களிப்பில் கொடுத்துருக்கிறேன், எனக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்குது, அதனுடைய விகிதாச்சார மட்டத்தில் பென்ஷன் கொடுன்னு கேட்குறதுல ஒரு நியாயமும் இருக்குது. சட்டப்பூர்வமான ஒரு ரைட் அதில் இருக்குது. ஆனால் ஓய்வு பெற்று அவங்களுக்கு பணமும் செட்டில் ஆனவங்களுக்கு அரசாங்க பங்களிப்பு, ஊழியருடைய பங்களிப்பு ரெண்டுமே வந்து அவங்க மொத்த பணமும் கொடுத்த பிறகு திருப்பி பென்ஷன் கொடுக்குறதுனா அந்த பணத்தை திருப்பி அரசாங்கத்துக்கு கொடுத்தா தான் அது செய்கிற மாதிரி இருக்கும். அதுதான் உள்ள இப்போ உள்ள குழப்பம். இது நிறைய கேள்விகள் வர்றதுனால அந்த விளக்கத்தை கொடுக்குறேன். இதை பற்றி அரசு தான் முடிவு செய்யணும். ஏன்னா அந்த நியாயப்படி பார்த்தா குறைந்தபட்ச பென்ஷன் தகுதி உள்ளவர்கள் பத்து வருஷம் சர்வீஸ் போட்டவங்களுக்கு சூப்பர் அன்யூஷுவல் ரிட்டையர் ஆகியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரமாவது வா வாழ்நாள் பூரா பென்ஷன் வர்றது ஒரு நியாயமான தொகையாக இருக்கும். வெறும் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணி பாழாக்குறதுங்கிறது வந்து நியாயம் இல்லை. ஸோ அதை முன் தேதியிட்டு ஏற்கனவே பணியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் அவங்க சரி ஏற்கனவே பணம் வாங்கிட்டாங்கன்னா அதை எப்படி ரெக்கவர் பண்ணி இன்ஸ்டால்மெண்ட்டில் ரெக்கவர் பண்ணுற மாதிரி பென்ஷன்லேருந்து கழிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து அரசு செய்தால் அது நல்லது என்பது என் கணிப்பு. பட் இதெல்லாம் சில பேர் சொன்ன மாதிரி இது நடக்க போகிறதெல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எனக்கு தோணவில்லை. அரசாங்கம் இதை பரிசீலிக்கிறாங்கிறதே வந்து அவங்களுக்கு அந்த பழைய ஓய்வு திட்டத்திலேருந்து இது இது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு உடனடியாக அரசாங்க கஜானாவுக்கு பெரிய பாதிப்பு இல்லாமல், ஏன்னா அந்த பங்களிப்பு பணம் அரசாங்கத்துக்கு வருது, அதை வச்சு பென்ஷன் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அப்படி ஆகிப்போயிடுது. இன் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு அர்த்தம். இதில் இது போக பணிக்கொடை என்பது மத்திய அரசு ஊழியர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தில் இருப்பவர்களுக்கும் பணிக்கொடை என்பது கிடைக்கிறது. கிராஜுவிட்டி பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கிது, புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கிது. அப்படி இருக்கையில் மாநில சர்க்கார் அது அதுவும் கொடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய அநீதியாக எனக்கு தோன்றுகிறது. ஏற்கனவே பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் இனி ஓய்வு பெறப்போகிறவர்களுக்கும் புதிய ஓய்வு திட்டத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த பணிக்கொடை எப்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு வழங்குகிறார்களோ அதே போல் அது வந்து பழைய ஓய்வு திட்டத்தில் என்ன கொடுக்குறாங்களோ அதே விகிதாச்சாரம் தான் கொடுக்க வேண்டும் என்பது நம் கருத்து. இது வெறும் சிபிஎஸ்ன்னு சொல்லி அரசாங்கம் கொடுக்குற ஒரு பத்து பர்சன்ட்டோ பதினாலு பர்சன்ட்டோ மாதம் மாதம் கொடுத்தோட அவங்க பொறுப்பு போகுதுங்க மாதிரி தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கிறது வந்து நியாயமாக தெரியவில்லை. ஏன்னா அவங்களுடைய கொள்கை முடிவு வந்து மாநில அரசு ஊழியர்களுக்கும் மத்திய அரசு சம்பளமே கொடுக்க வேண்டும் என்பது. அதுவும் திமுக அரசாங்கம் தான் அந்த கொள்கையை கொண்டு வந்தது.
அப்படி இருக்கையில் புதிய ஓய்வு திட்டத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த இதை மாற்றி பழைய ஓய்வு திட்டமோ அல்லது யூனிஃபைடு ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் ஏதோ ஒன்று கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவிட்டி வரத்தான் செய்யும். ஆனால் அதுக்கு முன்னாடியே இப்போது இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் பழைய ஓய்வு திட்டத்தில் உள்ளவங்களுக்கு மத்திய அரசு பின்பற்றி கொடுத்தது போல் புதிய ஓய்வு திட்டத்தில் சேர்ந்துள்ள, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் பணியில் சேர்ந்த தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றிருந்தாலும் அவர்களுக்கும் பணிக்கொடை வழங்குவது தான் நியாயம் என்று எனக்கு தோன்றுகிறது. அது அரசு ஊழியர்கள் பக்கத்திலிருந்து இது பற்றிய கோரிக்கை மிகவும் வலு வலுவாக வைக்க வேண்டும். அரசும் இதை பரிசீலித்து இது ஒரு இன்ஜஸ்டிஸ், அநியாயம் நடத்தப்பட்டுள்ளது என்று தோன்றுகிறது. அது மாற வேண்டும். அவங்க கொள்கை முடிவுக்கு எதிர்ப்பாகவே அவங்க செஞ்ச மாதிரி தோன்றுறது. அதனால் எல்லா அரசு ஊழியர்களும் ஓய்வு பெறும்போது கிராஜுவிட்டி கொடுக்கறது இப்போது பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்தது மாதிரி இல்லாமல் புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்க வேண்டும் இடைப்பட்ட காலத்தில். இதை மாற்றி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வரப்போகுது. பட் இடைப்பட்ட இருக்கவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது என்பது என் கருத்து. அதனால் எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்பது என் கருத்து. நல்ல எதிர்பார்ப்போம். அரசு ஊழியர்கள் இந்த கோரிக்கையை மிகவும் வலு வலுவாக அரசாங்கத்திடம் வைக்க வேண்டும் என்பது என் கருத்து. நன்றி, வணக்கம்.